வணக்கம். காலேஜ் போகலாமா இல்லை Professional Exams மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாமா? எதுக்கு முதல்ல Degree? Degree நம்ம பண்ணும் பொழுது நம்ம நிறைய டைமை வேஸ்ட் பண்ணுறோமோ? இதுக்கு பதிலாக நான் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை ப்ரொஃபஷனல் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலோ நான் கிளியர் பண்ணியிருப்பேனே, இப்படின்ற கேள்விகள் மாணவர்களுக்கிடையே இருக்கு. இந்த வீடியோவில் நான் என்ன ஃபோக்கஸ் பண்ண போறேன்னா, நான் ஜென்ரலாக காலேஜுக்கு போகிறத அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஆனால் இந்த வீடியோவில் அதுக்கு அப்படியே நேர் எதிராக நீங்கள் காலேஜுக்கு போகாமல் Professional Exams மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கான மெரிட்ஸ், அதில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி யோசிக்கணும். நான் படித்த காலத்தில் இருக்கிற மாதிரியே நான் யோசிச்சு இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் என்னை ஃபைன் டியூன் பண்ணிக்கணும். காலேஜில் போனால் சந்தோஷமாக இருக்கலாம், காலேஜில் போனால் வந்து உங்களுக்கு நிறைய நெட்ஒர்க்கிங் கிடைக்கும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், இதெல்லாம் ஃபைன். ஆனால் அல்டிமேட்டாக நம்ம போய் ஒரு இடத்துல உக்காரணும், ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஸ்கில் செட்டை உங்களுக்கு காலேஜ் கொடுக்குதா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், காமர்ஸ் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, நான் ஓவராலே சொல்கிறேன். எல்லா டிகிரி ப்ரோக்ராம்ஸுமே ரொம்ப தியரிட்டிக்கலாக இருக்கா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். At the end of the day நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் என்ன ரெலவென்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஒரு மாதிரி நமக்கே வந்து ஆர் we wasting time அப்படின்ற மாதிரி சில நேரங்கள்ல தோணும். அதுக்காக நான் காலேஜை குற்றம் சொல்லலை, கரிக்குலமையும் குற்றம் சொல்லலை. இது நடைமுறையில நடக்கிற ஒரு ப்ராக்டிக்கல் விஷயம், எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு ப்ராப்ளம். ஸோ இந்த வீடியோல நம்ம காலேஜ் போகாமலேயே Professional Exams ஃபோக்கஸ் பண்ணலாம், அப்படி பண்ணா அதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். நீங்க சராசரியா இந்தியாவுடைய ஆவரேஜ் எடுத்தீங்கன்னா 30% மக்கள் மட்டும்தான் ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜுக்கே போறாங்க. What we call it as GER, gross enrollment ratio. 70% மாணவர்கள் வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸோ இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோ இல்லை வேலைக்கு போறாங்க. ஸோ அதனால வந்து இது ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக் குரூப் கிடையாது, இது ஓவராலே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, காலேஜ் உடைய டிகிரி ப்ரோக்ராமே ரொம்ப காசு அதிகம். அந்த காசை கொடுத்து நீங்கள் கற்றுக்கிற விஷயத்துல 1/10 ஆஃப் the amount நீங்கள் சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம்ல ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கான நாலேஜை கெயின் பண்ணி அந்த அளவுக்கு வந்து இப்போ சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம்ஸ் வந்துடுச்சு. உதாரணத்துக்கு யுடுமி, EDX, Coursera, NPTEL, அரசாங்கம் நடத்தக்கூடிய பரீட்சைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு. ஸோ அதனால காலேஜுக்கு போய் நீங்க கத்துக்கிறத 1/10 ஆஃப் the அமௌண்ட்ல நீங்க இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ல கத்துக்கலாம். If your intention is only knowledge and skill. ரெண்டாவது விஷயமா நான் சொல்றது, ஒரு பக்கம் காசு அதிகம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரியருக்கு என்ன தேவையோ. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு இடத்துல போய் உட்காரணும், ஒரு நபரா மாறணும், ஒரு மேனேஜர் ஆகணும், ஒரு டெசிக்னேஷனை டார்கெட் பண்றீங்க. அதுக்கு என்ன தேவையோ அதை நீங்க காலேஜ்ல ரொம்ப கம்மியா தான் படிப்பீங்க, அதுவும் லேட்டா படிப்பீங்க, இல்ல எப்ப படிப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனா நீங்க இதுவே Professional Exams ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ்ல ஒரு பக்கம் காசு கம்மி, ஒரு பக்கம் நீங்க டிகிரியில என்ன தேவையோ அதை நீங்க சர்டிஃபிகேட்ல பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் கம்பேரிட்டிவ்லி காசு கம்மி. இன்னொரு பக்கம் ரெண்டாவது விஷயமா நான் சொல்றது, அந்த பர்டிகுலர் டெசிக்னேஷன்ல இருந்து நீங்க ஆரம்பிப்பீங்க. உதாரணத்துக்கு நான் ஆடிட்டர் ஆகணும், அப்ப நான் CA படிக்கிறேன். நான் ஒரு செக்ரட்டரி ஆகணும், அப்ப நான் CS படிக்கிறேன். நான் வந்து ஒரு கம்பெனியோடைய காஸ்ட் ஆடிட் ஆகணும், இல்ல காஸ்ட் அக்கௌண்டன்ட் ஆகணும், அப்ப CMA படிப்பேன். இது ரொம்ப டைரக்டா இருக்கு இல்லையா? இது நீங்க வந்து காலேஜ் எடுத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்டிங் படிப்பீங்க, HR படிப்பீங்க, லாஜிஸ்டிக்ஸ் படிப்பீங்க. எதுக்கு இதெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி புரியுது. ஸோ இந்த காலேஜை தவிர்த்து நீங்க ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டார்கெட் ஓரியன்டா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா காலேஜ்ல உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க சொல்ற டைம், அவங்க என்ன ஃப்ரேம் ஒர்க் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஃபைன் டியூன் பண்ணிக்கணும். ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த லிபர்ட்டி அண்ட் இண்டிபெண்டன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஃபிளெக்சிபிலிட்டி நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் தனித்துவமா வந்து நீங்க யோசிக்கிறதும் சரி, உங்களோட பிளானிங்கும் சரி, அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா, சார் நான் வேலைக்கு போகலாமா இல்லை சொந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாமா, இது எந்த அளவுக்கு இந்த கேள்விக்கு விடை கஷ்டமோ அதே மாதிரி தான் சார் நான் காலேஜுக்கு போகலாமா இல்லை ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாமா? ஏன்னா ப்ரொஃபஷனல் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி நிறைய இருக்கும். நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபைன் டியூன் பண்ணி படிக்கலாம். கோச்சிங் இன்ஸ்டியூட்லாம் இருக்கும், அதெல்லாம் போவீங்க. ஆனால் நிறைய நேரம் வந்து நீங்க தனியாக தான் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இதுவே காலேஜ் போயிட்டீங்கன்னா போகிறது 1 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் அங்கே இருக்கணும், திரும்பி வீட்டுக்கு வரணும், அப்புறம் அவங்க கொடுக்குற ஹோம் ஒர்க்ஸ், அதுவே வந்து உங்களுடைய மொத்த டேவை எடுக்கும். உங்களால் மற்ற எதுவுமே ஃபோக்கஸ் பெருசாக பண்ண முடியாது. அதனால வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கரியர் அட்டைன் பண்ற மாதிரி தெரியும். அது ஒரு வகையில் உண்மையும் கூட. நீங்க சீரியஸா சின்சியரா அதை படிச்சீங்கன்னா அந்த என்ன கரியரை நீங்க டார்கெட் பண்றீங்களோ அதை ரொம்ப சின்ன வயசுல அட்டைன் பண்ணலாம். இதுவே காலேஜ் போயிட்டு நீங்க படிச்சீங்கன்னா ஜென்ரலா டிலே ஆகுது. Very few people are actually succeeding in. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்கில் பேஸ்ட். நீங்க காலேஜ் டிகிரியை ஈவன் நான் பழைய என்னோட போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன், காலேஜ் டிகிரியில நீங்க படிக்கிறது எல்லாமே ஜென்ரலைஸ்டு ஒன், தியரிட்டிக்கல் ஒன். இதுவே நீங்க ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் எடுத்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்பெசிபிக் ஒன்னு, ஸ்கில் ஓரியன்ட் ஒன்னு. அதுக்கப்புறம் நீங்க என்ன படிக்கிறீங்களோ அது வந்து ரொம்ப இண்டஸ்ட்ரி ஓரியன்ட் ரிலேட்டடா இருக்கும். நீங்க காலேஜ்ல வந்து ஒரு பக்கம் ஜென்ரலா படிக்கிறீங்க, அது ஓகே. ஆனா எங்கேயுமே வந்து நீங்க ப்ராக்டிக்கலா கத்துக்க மாட்டீங்க, எக்ஸப்ட் ஃபியூ கேஸ் ஸ்டடிஸ். இதுவே நீங்க வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் ஃபோக்கஸ் பண்றீங்கன்னா அது மோர் ஆர் லெஸ் ப்ராக்டிக்கல் ஓரியன்டா இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, பிளஸ் நீங்க இன்டர்ன்ஷிப்பு, அதுக்கப்புறம் ஆர்டிகல்ஷிப் இந்த மாதிரிலாம் போவீங்க இல்லையா, அது it will aid. But at the same time அந்த syllabus frame work and content materials பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். நீங்கள் நாலேஜ் வைஸ் கேட்டிங்கன்னா நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் படிக்கிற பசங்களோட நீங்கள் டிகிரி படிக்கிற பசங்களை கம்பேரே பண்ண முடியாது. They are always far ahead in the knowledge wise and also updated wise, அப்டேஷன்ஸ்ல. ஆனால் அதுலயும் சில குறைபாடுகள் உண்டு. அதை வந்து நான் இந்த வீடியோல ஃபோக்கஸ் பண்ணலை. நான் இந்த வீடியோல சொல்றதெல்லாம் சார் என்னால் வந்து காலேஜ் போக முடியாது, ஒரு பக்கம் எனக்கு ஃபைனான்ஸ் இஷ்யூ, இன்னொரு பக்கம் வந்து I feel that I might waste the time அப்படின்ற மாணவர்களுக்கான வீடியோ இது. நான் வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸே ஃபோக்கஸ் பண்ணலாம்னு இருக்கேன். நான் எடுக்கிற முடிவு சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான், அதுக்கான வீடியோ தான் இது. எந்த ஒரு முடிவுமே நம்ம இந்த விஷயத்தை தப்புன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவர் டிகிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸோ இல்லை டிகிரி கூடவே படிக்கிறதும், நீங்க வெறும் ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் ஃபோக்கஸ் பண்றீங்க. இன்ஃபேக்ட் நீங்க சீக்கிரமா அந்த எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கான பாசிபிலிட்டி அண்ட் ப்ராபபிலிட்டி அதிகம். இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ அடுத்து நாலாவது விஷயமா பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கிங். நெட்ஒர்க்கிங் காலேஜில் போனால் நிறைய கிடைக்கும். ஆனால் அந்த நெட்ஒர்க்கிங் ரொம்ப ரொம்ப ஜென்ரலான ஒரு நெட்ஒர்க்கிங். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஸ்பெசிஃபைடாக இருக்கும். காமர்ஸ் படிக்கிறீங்கன்னா காமர்ஸ் நெட்ஒர்க்கிங், சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா சயின்ஸ் ஓரியன்டாக. பட் நீங்க ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் படிச்சுட்டு அதுல கிடைக்கக்கூடிய நெட்ஒர்க்கிங் ரொம்ப ஓரியன்ட், அதாவது ஸ்பெசிஃபிக்கா இருக்கும். இப்போ நீங்க ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் போறீங்கன்னா CA படிக்கிற பசங்க எல்லாம் ஒரு நெட்ஒர்க்ல வந்துருவாங்க, CS படிக்கிற பசங்க எல்லாம் ஒரு நெட்ஒர்க்ல வருவாங்க. நீங்க ஆர்டிகல்ஷிப் போறீங்கன்னா அந்த டிசிப்ளின், அந்த மேனேஜ்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட் ஓரியன்டா உங்களுக்கு வந்து நெட்ஒர்க்கிங் ஃபார்ம் ஆகும். அப்போ உங்க ஏரியால, அதாவது நீங்க எந்த ஏரியா சூஸ் பண்றீங்களோ அந்த ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ்க்கு அதுல you have a very good strong networking. So அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆக்சுவலாக. ஏன்னா ரொம்ப நேரோடான ஒரு குரூப் அது, அந்த எலிட் குரூப்புக்குள்ள வந்து நீங்க என்டர் ஆவீங்க. ஸோ இது வந்து நாலாவது விஷயமா நீங்க எடுத்துக்கலாம், அதோட பாசிட்டிவா. கடைசியா பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், isn't it? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ப்ராக்டிக்கலா எனக்கு கூட காமர்ஸ்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா நான் வாத்தியாரா இருக்க வரைக்கும் என்னால் case studies, ChatGPT, news, information, எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கிட்ட கேட்டு தான் என்ன நடக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா உண்மையிலேயே ஒரு கம்பெனில காமர்ஸ் பசங்களுக்கு என்ன வேலை, ஒரு இண்டஸ்ட்ரியில காமர்ஸ் பையனோட வேலை என்ன அப்படின்றது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். அது எனக்கு தெரியாது. இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இதை நீங்க ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க சீக்கிரமா அந்த இடத்த அட்டைன் பண்ணலாம், நீங்க பார்க்கலாம். ஆனா டிகிரி படிக்கும் பொழுது அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க கெயினும் பண்ண மாட்டீங்க, பார்க்கவும் மாட்டீங்க அப்படின்றது அதோடைய விஷயம். ஸோ அல்டிமேட்டா இந்த வீடியோடைய நோக்கம் என்னன்னா, காலேஜுக்கு போகாம நான் ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் படிக்கலாம்னு இருக்கேன். எடுக்கிற முடிவு சரியா சார்னு கேட்டீங்கன்னா ஆமா சரிதான், அதுக்கான பாசிட்டிவ்ஸை தான் நான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். ஆனா நீங்க ஓவராலா என்கிட்ட கேட்டீங்கன்னா காலேஜ் போறது பெட்டரா இல்ல ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் போறது பெட்டரானா, it depends and I am giving it to the individual choice. நீங்க தான் அதை யோசிச்சு பார்க்கணும். உங்க பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, உங்க டீச்சர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. இன்னும் நல்லா சொல்லணும்னா நல்லா யோசிச்சு பாருங்க. 3 வருஷம் எனக்கு வந்து பெரிய அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் வேண்டாம், I am quite focused on my exams, I think என்னால் அந்த வகையில கூட என்னால் வந்து என்னை என்டர்டைன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க. எனக்கு சீக்கிரமா வந்து ஒரு ஆடிட்டர் ஆகணும், எனக்கு சீக்கிரமா செக்ரட்டரி ஆகணும் அப்படின்னா டெஃபினட்டா college is not advisable. You directly go for the particular stream line. ஆனால் ரொம்ப சின்சியரா இருக்கணும், ஃபெயிலியர்ஸை பார்க்குற அளவுக்கு மைண்ட் செட்டை வளர்த்துக்கணும். ஏன்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயோ செகண்ட் அட்டம்ப்ட்லயோ நீங்க பாஸ் பண்ண போறது கிடையாது.
இது ஏதோ வந்து செமஸ்டர் எக்ஸாம் கிடையாது, எல்லாரும் அப்படியே பாஸ் பண்ணி விடுறதுக்கோ இல்லை வந்து சும்மா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் லாஸ்ட் டே ஒரு நாள் முன்னாடி எக்ஸாமுக்கு முன்னாடி படித்தா நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ உங்க மைண்ட் செட்டை நீங்க யோசிங்க. அப்பா சொல்றாரு, அம்மா சொல்றாங்க, ப்ரெஷருக்காகவோ வந்து காலேஜை விட்டுட்டு ப்ரொஃபஷனல் எக்ஸாம் வந்தீங்கன்னா you will find it hard. உங்களுக்கா அந்த ஃபீலிங் வரணும், அந்த கான்ஃபிடன்ஸ் தான் பேசிக்கா நம்ம சொல்றது எல்லாமே அந்த கான்ஃபிடன்ஸ். உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வருது, என்னால் கிளியர் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படி இல்லை, I can clear this, if I don't go to college I will be very focused அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் டிகிரி எல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா டிகிரி எடுத்துட்டு டைம் அதில் ஸ்பெண்ட் பண்றதை விட நான் அப்படியே வந்து என்னுடைய ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ல ஃபோக்கஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணா I am able to do that very quickly, right? அல்டிமேட்டா உங்க பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரியை விட உங்க பேருக்கு முன்னாடி இருக்கிற professional exam speaks volume of you. So அதனால அதுக்கு வேல்யூ அதிகம் தான். அதுக்கான சாக்ரிஃபைசிங், அதுக்கான கான்ஃபிடன்ஸ் லெவல் இருந்ததுன்னா you please go for the professional exams. So video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் அது உபயோகமா இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.